Hello friends, last week cook with Comali five சீசனில் Priyanka செஞ்ச தேங்காய் பர்ஃபி அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பாரம்பரியமான இந்த தேங்காய் பர்ஃபியை இனி நீங்கள் கடையில் வாங்காமல் வீட்டிலே இந்த மாதிரி ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபி செய்யறதுக்கு இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு முழு தேங்காவை உடச்சி எடுத்திருக்கேன். தேங்காவை பீஸ் போட்டுட்டு மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வந்துடுறேன். இப்போ பாருங்கள், மேலே இருக்கிற ப்ரௌன் ஸ்கின்னை நான் பீல் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம கை துருவல துருவுனா கூட பெரிய பெரிய துருவலாக கிடைக்கும். நம்ம மிக்சியில் போட்டு துருவலாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் கூடவே ரெண்டு ஏலக்காய் போட்டு துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த அளவு தேங்காவுக்கு இனிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் பவுடர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கட்டி வெல்லமாக இருந்துச்சுன்னா அதை நல்லா தூள் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து நல்லா சுத்தமான வெல்லங்கிறதுனால இதில் கல் மண் தூசு இருக்காது. இது டைரெக்டாகவே அப்படியே சேர்த்துக்க போகிறேன். பர்ஃபி செய்யறதுக்கு நான்ஸ்டிக் பேன் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் இந்த ஜாங்கிரி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கரைய விட்டுக்கலாம். நீங்கள் கட்டி வெல்லம் சேர்க்க போகிறீங்கன்னா அதில் கல் மண் தூசு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சிட்டு ஒரு முறை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூடவே நம்ம அந்த தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி கரைச்சி விட்டாலே போதும். இப்போ இது கூட துருவன தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் எந்த அளவுக்கு துருவி எடுத்துருக்கேன்னு இந்த அளவுக்கு நல்லா பொடி துருவலாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெல்லம் தண்ணி கூட இந்த தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் ஆனதும் சரியாக ஒரு பத்து நிமிஷம் மீடியம் டு சிம்மில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் கொடுக்கணும். கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. பத்தே நிமிஷத்தில் இந்த வெல்லம் வந்து லேசாக பிசுக்கு பதத்தோட நல்லா இறுகி செட் ஆகிடும். இந்த மாதிரி தண்ணியாகவே இருக்காது. இந்த மாதிரி நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணுறேன். நான் சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா இனிப்பான வெல்லம். நீங்கள் சேர்க்க போகிற வெல்லம் இனிப்பான வெல்லம் அப்படின்னா இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இனிப்பு குறைவான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா நூற்றி ஐம்பது கிராமுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட சேர்த்து ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஜாங்கிரி பவுடர் திக்காகி வந்திருக்கு அப்படின்னு. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் தான் நல்லா மிக்ஸ் கொடுங்க. இப்போ லேசாக இருக்கிற அந்த ஈரப்பதம் சுத்தமாக நல்லா வற்றி வந்துடும் இந்த அளவுக்கு திக்காக. இப்போ இதை வந்து நம்ம ட்ரேயில் கொட்டி நல்லா சேர்த்து செட் பண்ணி விட்டுறலாம். லாஸ்ட்டாக இது இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நெய் விட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா மேலே காயாமல் நல்லா ஒரு மாய்ஸ்சரிங்காக இருக்கும். முக்கியமாக இதை வந்து சிம் டு மீடியமில் தான் மிக்ஸ் பண்ணணும். ஹையில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா வெள்ளைப்பாகு முருகல் ஸ்டேஜுக்கு போயிட்டு ரொம்ப இறுகிரும், கமர் கட்டு மாதிரி கிடச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ட்ரேயில் நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். செஞ்சு வச்ச தேங்காய் பர்ஃபியை இந்த ட்ரேயில் கொட்டி நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ட்ரே இல்லைன்னா பரவாயில்ல, தட்டில் கூட வச்சு நம்ம ஷேப்பாக இதை செட் பண்ணிடலாம். சூட்டோடவே இதை செஞ்சிடணும். கொஞ்சம் கூட ஆற விட்டுறக்கூடாது. ஆற விட்டிங்கன்னா ஷேப்பாக வராது.
இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே திரும்பவும் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். நல்லா ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், மாய்ஸ்சரிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை கட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இதை நம்ம கட் பண்ணுறதுக்காக நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒரு மிதமான சூட்டுக்கு வந்துருச்சு. மிதமான சூட்லேயே இதை கட் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா கட் பண்ணுறது ஷேப்பாக கிடைக்காது. ஒரு ஒன்பது பீஸ் கிடைக்கிற மாதிரி நான் இதை கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை பீஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுக்கோங்க ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு திரும்பி இதை மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். சூப்பராக செட் ஆகி நல்லா இதை இறுக்கி வந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கரண்டியை வச்சு லேசாக எடுத்திங்கனாவே அது அழகாக வந்துடும். பாரம்பரியமான தேங்காய் பர்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.